இப்போ நாங்கள் வந்து ரம்கல்லையில் இருக்கிறோம். வந்து ரம்கல்ல உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 65 ஃபெமிலிக்கு மேலே இந்த 26, 27, 28, 29 தேதியில் நடந்த இந்த நாய் அம்மையால் வந்து இதாக இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 65க்கு மேலே. ஸோ இப்போ அந்த இடத்துக்கு தான் இப்போ நாங்கள் போய் கொண்டு இருக்கிறோம். வந்து
எனக்கு இதை பார்த்து பார்த்து தலை சுத்துமா. அதினே போகல. நான் நேற்று அந்த துங்கல் எல்லாம் போயிட்டு பார்த்தேன்.
எது இதா ஏரியா?
இல்லை, அங்கிட்டு போகணும் பாப்பா. அது பார்த்தேன்னா
தலை சொன்னீங்க.
ஓ,
அதை பாருங்க எப்படி இருக்குன்னு.
மொத்தம் 65 குடும்பமா?
தௌஃபிகா
65 ஃபெமிலியா? அந்த அவர் அந்த எலெக்ஷன் கேட்டார். அந்த மச்சான் மச்சான் வரல என்னங்க அது உனக்கு எடுத்து கொண்டு வாங்க.
அவங்களோட பணியை, அது பணியை உங்களுக்கு இதில் எடுக்கிறதோட அதில் எடுக்கிற நேரத்துக்கு உங்களுக்கு இந்த ஒரு நாளும் போதாது.
அதெல்லாம் நிப்பாட்ட வேணாம், நிப்பாட்ட வேணாம், எடுத்துகிட்டு வாங்க.
நிப்பாட்டி எடுத்துப்போம்.
தனியாகவும் போகணுமா?
இதெல்லாம் எடுங்க, நல்லா எடுங்க. வாருங்க, எனக்கு பார்த்து மிச்ச தூரம் போகணுமா?
இல்லை, இந்த இடத்துக்கு ஐனே போனது அப்படியே அது பணியே வரங்காட்டி ஸ்கூல் வரங்காட்டி.
இல்லை இல்லை, நான்
பையன் போகும்போது அதெல்லாம் போகணும்.
இல்லை இல்லை, அது பிரச்சனை இல்லை.
டேம்
அஷ்ரஃப்லாம் வந்தீங்க வீட்டுக்கு?
அங்க வீட்டில் என்ன பிரச்சனை வரணும்.
ஓ,
உங்களை வீடு அடிச்சுட்டு போச்சு. 11 பேர் வீட்டுல
அவங்களோட ஃபேமிலியில் அஷ்ரஃபா? அஷ்ரஃப் தம்பி இல்லைம்மா?
தம்பி அசரப்ப அவங்க பாப்பா நேரத்தை உமா தங்கச்சி தாத்தா தாத்தா தங்கச்சி பிள்ளை
உம்மா வாப்பா வாப்பா இல்லை உம்மா யாத்துமா அஸ்மிர் வயசுமா அஸ்மினாண்ட மகள் முனீரா முஃபி யார் முனீரா அவர் பேர் என்ன?
டீச்சர் அவங்க அதுவும் இருக்கு.
ரெண்டு டீச்சர். எது?
எல்லாம் நிற்கிறாங்க.
ஓ,
நான் இதுக்குள்ள அந்த புல்லோல ஏறவான்னு சொல்லணும்.
சாமான் எடுத்து
அது சொல்லி வரமே இல்லை.
அதுதான் எங்கட மகள் ரோடு மேல போய் தொங்கிட்டு
இதில் வீடு எத்தனை வீடு வேணுமே? இந்த காய்ச்சி வீடு அவசரம் அடுத்து அவன் அங்கால புது ரோடு கட்டுறீங்க.
இது இல்லையா?
அதே மாதிரி தம்பி வீடு மாடு வீடு மாதிரி
அது எங்கட மகள் ரோடு.
எது எங்க
அந்த அரைவாசி பேசிக்கிறேன்.
அரவாசி போயிட்டு ரெண்டு தம்பி
அது ரெண்டு ஓடிக்கிற
එතන පුපුරලා තියෙන්නේ.
உங்களோட மகளுமா?
කකුල තියෙන ඇතුළට යන්න
மகள் வந்துட்டு நான்
ஓ மாடு
බයිනවා.
எடுத்துட்டேன்.
எல்லாம்
யார் மாசா
இல்லை இல்லை, எங்களை மச்சான் தான் நீ இந்த வீட்டுல 6 பேர் அவங்க சரி.
இல்லை மா
மச்சானா?
தம்பி மட்டும் அகமது
ஆ, யா அல்லாஹ்.
6 பேர்.
அனுப்ப சாமான் எடுத்துக்கொண்டே மர என்ன செய்ய சோமா?
தங்கச்சி உங்களோட யாரும் இல்ல, அது எங்கட ரஷ்யா முனீரா முனீராமா முனீரா
அதை பத்தி தெரியாது.
முனீரா டீச்சர் தானே?
இல்ல இல்ல, ரஷ்யா தாத்தா.
ரஷ்யா இதா ஐயா?
அது இல்லம்மா.
எல்லாம் எல்லாம் 11 பேர்.
முனீராமா முனீராமா?
எல்லாரும் போகணுமே, எல்லாரும் இன்னைக்கு கொஞ்சம் வெடிச்சினீங்க.
போகணுமே. வெடிச்சு
அந்த அவங்க அந்த இதுக்கு போறாங்களாம், போயிட்டு வரட்டும்.
இன்னும் எத்தனை குடும்பம் இல்லைனா?
அதுல வந்து இருக்கிறது
ஒரு மாதம் 14 வருஷம் மேலே இந்த பிள்ளை
வீடியோவா? நாங்க வடாங்க.
இங்கே தயவு செஞ்சு வரவான ஃபுல்லோ போகணும், அங்கிட்டு போங்க. இங்கே போனோம், அங்கிட்டு போகணும். ஓரமெல்லாம் போயிட்டு இங்கிட்டு வாங்க.
அதில் போ.
உள்ளுக்கு ஆளுக்க சாமான் எடுத்துட்டு இருக்காங்க. வாங்க, இங்கிட்டு வாங்க. எல்லாரும் ஐநூறு போட்டு என்னமோ மறைச்சிடுங்க மாமா. என்ன செய்ய போமா? போவானு செல்லம், அங்கிட்டு போவானு. வெடிச்சு அங்கிட்டு போவானு.
ஆக்கள் கீழே.
சனிக்கிழமை விடிய.
இதோட கழுத்தை.
பாப்போம் அது
நீங்க ஐனை போயிட்டு பார்த்தா தான் உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஓ, அதான் அதான். எடுங்க வா.
என்ன பொறுத்துக்கலாம்.
எவ்வளோ பெருசாக ஒரு மண் கொண்டு போகிறாண்டு
வீடியோ பண்ணலாம்.
இதெல்லாம் வெடிக்கொண்டு
இல்லை, போர்டன் போடுங்க,
இல்லை மறைச்சிருங்க சீட்டு போட் போட்டதே கேட்க மாட்டான்.
ஏ.
போராக்கள் போட்டு இல்லாட்டி இந்த மாங்காய் கொப்பு ரெண்டு மூணு வெட்டி இது போட்டுருங்க போகல.
பாய், மேலே போ.
வேலுமா?
First. Oh shit. அது நான் சும்மா நார்மல் ஆகிக்கிறா.
இது தினேஷ் புலியே.
இல்ல, கதவெல்லாம் இப்படித்தான் கலட்டிட்டு வந்தீங்க. மேலும் கலட்டிட்டு வந்தா வீட்டுக்கு வந்து நிற்குது. சின்ன போவாங்க. கதவெல்லாம் நிற்க. எங்க போட்டு
இது கவலை சத்தம் முடிச்சது. ஓ, இந்த புல்லு போதி கவலைக்கு போகுது. முன் பனியெல்லாம் உடைச்சு நல்ல கத்தி இன்னும் பயமா ஒருத்தரோட வெடிச்சிக்க நீக்கணும் வந்து அந்த வீட்டுல பாருங்க மண் நல்லா கான்கிரீட்ல மண் வந்து தான் பட்டி அது வந்து அடிச்சு தீ.